தானத்தின் பலன்கள். பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட உயிரினங்கள் அனைத்தும் தான் செய்யும் ஒவ்வொரு காரியங்களுக்கும் அதற்கு உண்டான பலன்களை மறுமையில் அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்கள் ஆவார்கள். மனிதர்கள் வாழ்கின்ற பொழுது மற்ற உயிரினங்களுக்கு செய்கின்ற உதவியானது திரும்பவும் அவர்களிடத்திலேயே வந்தடையும் சிறப்பைக் கொண்டதாகும். ஆகவே வாழ்கின்ற பொழுது ஒவ்வொரு மனிதர்களும் தம்மால் இயன்றளவு தானங்களையும் தர்மங்களையும் செய்வது அவசியமானதாகும். தானத்தின் அவசியம் என்ன? பூதவுடலுடன் மண்ணுலகில் வாழ்கின்ற காலங்களில் மனிதர்கள் செய்கின்ற தானத்தின் பலனானது அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் கிடைக்கவில்லை என்றாலும் யமலோக பயணத்தின் போது அவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். எதையும் எதிர்பார்க்காமல் செய்கின்ற உதவியும் தானமும் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியாக எதிர்காலத்திலும் இறந்த பின்பு அவர்கள் ஆன்மா இன்னல்கள் நிரம்பிய யமலோக பயணங்களிலும் உதவியாக அமையும். தானத்தினால் ஏற்படும் நன்மையும் தீமையும் தானம் செய்யும் பொழுது தானம் பெறுவோரின் தன்மையையும் அறிந்து செய்வது தானம் செய்த பின்பு கிடைக்கும் முழு பயனையும் நமக்கு அளிக்கக்கூடியதாக இருக்கும். தகுதி இல்லாதவர்களுக்கு நாம் செய்யும் தானமானது நமக்கு பாவமாக அமையக்கூடியதாகும். ஏனெனில் நாம் செய்த தவத்தின் பலனாக அவர் தவறான வழிகளில் செல்ல நேரிட்டால் அந்த செயல்களை செய்ய வைத்த நமக்கும் அந்த தானத்தினால் விளையக்கூடிய நன்மைகள் குறைந்து தீமைகளை அதிகரிக்கக்கூடியதாகும். ஆகவே எப்போதும் பாத்திரம் அறிந்து தானம் செய்வது சிறப்பு அளிக்கும் என்று கூறினார் திருமால். இவ்வளவு சிறப்புகள் நிறைந்த தானத்தை யார் செய்ய வேண்டும் என்பதை பற்றியும் எடுத்துரைக்க வேண்டுகிறேன் என்று கருடாழ்வார் நாராயணரிடம் வேண்டினார். தானத்தை யார் செய்ய வேண்டும்? நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி, மண்ணுலகில் வாழ்கின்ற பொழுது ஒவ்வொருவரும் தம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை செய்ய வேண்டும். அவர் இறந்த பின்பு அவரின் பெயரில் அவர்களின் மகன்கள் மற்றும் உறவினர்கள் தான தர்மங்களை செய்யலாம். அவர்கள் செய்த இந்த தான தர்மமானது இறந்தவர்கள் புண்ணிய லோகத்தை அடைவதற்கு உதவியாக அமையக்கூடியதாகும். ஆகவே ஒவ்வொருவரும் அவரவர்களின் புதல்வர்களுக்கு தானத்தின் பலன்களை எடுத்துரைத்து அவர்களையும் தான தர்மங்கள் செய்ய வைக்க வேண்டியது ஒவ்வொருவரின் கடமையாகும் என்று கூறினார் திருமால். நாராயணன் உரைத்துக் கொண்டிருந்த பொழுது கருடாழ்வாருக்கு ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்குமா அல்லது அனைத்து தானங்களுக்கும் ஒரே பலன்கள் ஏற்படுமா என்ற ஐயம் தோன்றத் துவங்கியது. பின்பு நாராயணரை நோக்கி, பூவுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து உயிரினங்களையும் பாதுகாக்கும் சர்வ வல்லமை பொருந்திய கர்த்தாவே, ஒவ்வொரு தானத்திற்கும் என்னென்ன பலன்கள் என்றும் எடுத்துரைக்க வேண்டுமென்று அடியேன் வேண்டிக் கேட்டுக்கொள்கின்றேன் என்று கூறினார். உயர்ந்த தானம் எது? புன்னகை பூத்த நாராயணன் கருடனின் மனதிலிருந்த ஐயங்களை உணர்ந்த வண்ணமாக ஒவ்வொரு தானத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் ஏற்படுகின்றன. ஒரே தானம் அனைத்து பலன்களையும் அளிப்பது இல்லை என்று கூறினார். தானங்களில் உயர்ந்த தானம் என்பது அன்னதானம் ஆகும். ஏனெனில் மனிதன்தான் பெரும் பொருட்களில் மனநிறைவுடன் போதுமென்று சொல்லக்கூடியது அன்னம் மட்டுமே ஆகும். மற்ற தானங்களை பெற்றாலும் இன்னும் வேண்டுமென்று அவர்கள் எண்ணம் கொண்டிருப்பார்கள்.
இதனாலேயே அன்னதானம் என்பது உயர்ந்த தானம் ஆகும். தானமும் பலன்களும். ஒருவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது செய்கின்ற அன்னதானமானது இறந்த பின்பு ஜீவன் மேற்கொள்கின்ற யமலோக பயணத்தில் பசியோ வருத்தமோ இல்லாமல் இருக்கும் சூழ்நிலையை உருவாக்கும். கோவில்களுக்கும் மக்கள் வசிக்கும் வீதிகளில் உள்ள இருளை நீக்கி ஒளிகளை அமைத்துக் கொடுப்பது தீபதானம் ஆகும். தீபதானம் செய்வதன் மூலம் இறந்த பின்பு ஜீவாத்மா பயணம் மேற்கொள்ளும் வழியானது வெளிச்சம் நிரம்பியதாக காணப்படும். வாழ்கின்ற காலத்தில் தீபதானம் செய்வதற்கு சிறந்த மாதம் என்பது கார்த்திகை மாதம். அதுவும் வளர்பிறை சதுர்த்தசி திதி உகந்த காலம் ஆகும். தண்ணீர் குடங்களை தானமாக கொடுப்பதன் மூலம் யமகிங்கரர்களால் ஏற்பட இருக்கின்ற துன்பங்கள் குறையும். மனித உடலிலிருந்து உயிரானது பிரிந்தவுடன் இவ்வுலகத்தை விட்டு உடனே அந்த ஜீவன் நீங்கிவிடாது. அதுதான் வாழ்ந்த வீடு, தன்னுடன் வாழ்ந்து வந்த மனைவி, மக்கள் முன்பாக பசி தாகத்துடன் நின்று கொண்டிருக்கும். எனவே அந்த ஜீவனை திருப்தி அடைய அந்த ஜீவனிற்கு பிண்டங்களை படைத்து உபசரிக்க வேண்டும். இவ்விதமாக பதினொன்று நாட்களுக்கு செய்து வர வேண்டும். உடலிலிருந்து ஜீவன் வெளியேறிய பதினோராவது அல்லது பன்னிரண்டாவது நாட்களில் இறந்த ஜீவனிற்கு தான தர்மங்களை செய்ய வேண்டும். தானங்கள் செய்வதன் நோக்கம் என்பது யாதெனில் யமகிங்கரர்களுடன் யமலோக பயணங்களை மேற்கொள்ளும் பொழுது வழியில் எவ்விதமான துன்பங்களும் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் என்பதை அனைவரும் உணர்ந்து செய்ய வேண்டும். தானம் பெறுகிறவர்கள் தானம் கொடுப்பவர்களை மனதார வாழ்த்த வேண்டும். இவ்விதமாக ஸ்ரீமன்னாராயணன் எடுத்துரைத்துக் கொண்டிருக்க கருடனும், ஐயனே, இதற்கு மேற்கொண்டு வேறு ஏதேனும் தானங்கள் இருப்பின் அவற்றையும் விளக்கி கூறுவீர்களாக என்று வேண்டினார். கருடன் விரும்பிக் கேட்டுக் கொண்டதற்கிணங்க ஸ்ரீமன்னாராயண மூர்த்தி பத்தானம் என்பதை பற்றி எடுத்துரைக்கத் துவங்கினார். ஒருவர் பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் செய்யப்படுகின்ற தானம், அதாவது வேதம் உணர்ந்த அந்தணர்களை அழைத்து அவர்களுக்கு கூடை, தண்டம், ஆடைகள், மோதிரம், கும்பம், ஆசனப் பலகை, அன்னம், பூநூல், அரிசி, தாமிர சொம்பு போன்றவற்றை தானமாக வழங்க வேண்டும். மேலும் பத்தானம் செய்த ஜீவனிடம் யமகிங்கரர்கள் அன்புடன் நடந்து கொள்வார்கள். குடை தானம் செய்வதன் மூலம் யமலோக பயணம் மேற்கொள்ளும் பொழுது வெயிலின் தாக்கமும் கொடுமையும் இல்லாமல் நிழல் நிறைந்த குளுமையான பகுதியின் வழியாக யமகிங்கரர்கள் அழைத்து செல்வார்கள். மாத சிரார்த்தம், வருட சிரார்த்தம் போன்றவை ஜீவன்களுக்கு மட்டுமின்றி யமகிங்கரர்களையும் திருப்தி செய்கின்ற நோக்கத்தைக் கொண்டதாகும்.